ராமநாதபுரத்தில் மறுமலர்ச்சி திமுக மாவட்ட கழக செயல் வீரர்கள் கூட்டம் கழக துணை பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் மதுரை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன், மாவட்ட கழக செயலாளர் வி கேடோன் சுரேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் வரும் ஜனவரி இரண்டாம் தேதி தொடங்கிருக்கும் சமத்துவ நடைபயணத்தில் மதிமுகவினர் அதிகமான பேர் ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து மாணவர், இளைஞர், தொண்டர் அணி சார்பில் கலந்து கொள்வது என்றும், நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு அதிகப்படியான நிதி வழங்குது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாநில மீனவர் அணி செயலாளர் பேட்ரிக், தலைமை தணிக்கை குழு உறுப்பினர் குணா, இளைஞர் அணி நிர்வாகி காளிதாஸ் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.